ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை அரசியல் பிரச்சாரம் ஆக்கும் பாஜக, துக்ளக் ஆண்டு விழாவில் சசி தரூர் குற்றச்சாட்டு. ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை தேர்தல் ஆதாயங்களுக்கான அரசியல் பிரச்சாரமாக மாற்ற பாஜக முயற்சிக்கிறது என்று துக்ளக் ஆண்டு விழாவில் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் குற்றம் சாட்டியுள்ளார். துக்ளக் இதழின் ஐம்பத்தி நாலாவது ஆண்டு விழா சென்னையில் கடந்த பதினாலாம் தேதி நடந்தது. அதன் ஆசிரியர் எஸ் குருமூர்த்தி வரவேற்றார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் சசி தரூர் எம்பி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் பேசியதாவது: பிரதமர் மோடியின் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளை குறிவைக்க அமலாக்கத்துறையை மத்திய அரசு பயன்படுத்தி வருகிறது. இது கூட்டாட்சியை சிதைக்கும் செயல். மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டுகிறது. பதினாறாவது நிதி ஆணையம் செயல்பாட்டுக்கு வந்தால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் இன்னும் மோசமான நிலை உருவாகும். மத்திய பாஜக அரசின் இந்தி, இந்து, இந்துஸ்தான் அரசியல் கவலை அளிக்கிறது. இந்த ஆதிக்க கலாச்சாரம் ஏற்கனவே பல தென்னிந்திய அரசியல்வாதிகள் இடையே பிரச்சனையை எழுப்பியுள்ளது. இந்துத்துவா என்ற பெயரில் பாஜக அரசு பிரிவினையை ஏற்படுத்தி வருகிறது. இவற்றின் விளைவுகள் நாட்டின் ஒற்றுமையை அச்சுறுத்துவதால் இது மிகவும் தீவிரமான பிரச்சனையாகும். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை தேர்தல் ஆதாயங்களுக்கான அரசியல் பிரச்சாரமாக மாற்ற பாஜக முயற்சிக்கிறது. ராமர் கோயில் இருபத்தி இரண்டாம் தேதி திறப்பதற்கு ஒரே காரணம் அரசியல் மட்டுமே. நான் ராமர் கோயிலுக்கு செல்வேன், ஆனால் இருபத்தி இரண்டாம் தேதி செல்ல மாட்டேன். இவ்வாறு சசி தரூர் கூறினார். விழாவில் பேசி முடித்து அவர் புறப்பட்டு சென்ற பிறகு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்தார். அவர் பேசியதாவது: வரும் மக்களவைத் தேர்தலில் ராஜீவ்காந்தி மகன், லாலு பிரசாத் மகன், முலாயம் சிங் மகன், கருணாநிதி மகன் என வாரிசு அரசியல் கூட்டணியாக இந்தியா கூட்டணி உள்ளது. மற்றொரு புறம் நாட்டின் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு நிமிடமும் உழைத்துக் கொண்டிருக்கும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி தேர்தலை சந்திக்கிறது. தமிழகத்தில் திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற பெரும்பாலான வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அதே நேரம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது கூறிய அனைத்து வாக்குறுதிகளையும் மத்திய பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளது. சர்க்காரியா கமிஷன் வழக்குகள் பாய ஆரம்பித்த போது அதிலிருந்து தப்பிப்பதற்காக கருணாநிதி உடனே இந்திரா காந்தியை வரவேற்று நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அழைத்தார். பிறகு ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தொடர்பான ஜெயின் கமிஷன் அறிக்கையில் திமுகவுக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகித்து வி பி சிங் ஆட்சியை காங்கிரஸ் கவிழ்த்தது. இதனால் திமுக வெளியே சென்றது. பிறகு மீண்டும் காங்கிரஸ் ஆதரவு தேவைப்பட்டதால் இரண்டாயிரத்தி நாலில் கருணாநிதி இந்திராவின் மருமகளே வருக, இந்தியாவின் திருமகளே வெல்க என மாற்றி கூறினார். இந்தியா கூட்டணி கூட்டத்தில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் இந்தியில் பேசினார். முதல்வர் ஸ்டாலினுக்கு இந்தி தெரியாது என்பதால் அதை மொழிபெயர்க்குமாறு டி ஆர் பாலு கூற நிதிஷ்குமாருக்கு கோபம் வந்துவிட்டது. இத்தனை ஆண்டுகள் கடந்த பிறகும் இந்தி கற்காமல் இருக்கிறீர்கள், முறையாக இந்தி படித்திருந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது என்று கூறினார். இதனால் அவமானப்பட்டது அவர் மட்டுமல்ல, தமிழக மக்களும் தான். மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதியில் பாரபட்சம் காட்டுவதாக கூறுவது தவறு.
இந்த நிதி பகிர்வு எப்படி மேற்கொள்ளப்படுகிறது என்பதை கூட முழுமையாக புரிந்து கொள்ளாமல் திமுக ஆட்சியாளர்கள் பேசுகின்றனர். நிதி கமிஷன் பரிந்துரைப்படியே மாநிலங்களுக்கான நிதி பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. சென்னையில் சமீபத்தில் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் ஆறு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் கோடி தொழில் முதலீடாக ஈர்க்கப்பட்டதாக கூறுகின்றனர். ஆனால் குஜராத்தில் கடந்த தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ரூ இருபத்தி ஆறு லட்சம் கோடிக்கு தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டுள்ளது. மத்திய அரசுடன் இணைந்து தமிழகத்தில் தேசிய அளவிலான முதலீட்டாளர் மாநாடு நடத்தி அதற்கு பிரதமர் மோடியை அழைத்திருந்தால் தமிழகத்திலும் இன்னும் அதிக முதலீடுகள் வந்திருக்கும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து தமிழக மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக தமிழக அரசு பெருமைப்பட்டுக் கொள்கிறது. சிபிஎஸ்இயில் இது பற்றிய பாடத்திட்டத்தை மத்திய அரசு மூணு ஆண்டுகளுக்கு முன்பே கொண்டு வந்தது கூட தெரியாமல் இங்கு ஆட்சி நடத்துகின்றனர். இங்கு நிர்வாக திறமை இல்லாத குடும்ப ஆட்சி நடைபெறுகிறது. இந்த நிலை மாற வேண்டும். திமுக ஃபைல்ஸ் மூணாம் பகுதியின் ட்ரெய்லர் வெளியாகி உள்ளது. முழுவதும் வெளியாகும் போது தமிழக அரசியல் மட்டுமின்றி தமிழக அரசே மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நேர்மையான நாணயமான அரசியலை பாஜக முன்னெடுத்து செல்கிறது. தமிழகத்துக்கு விரைவில் பாஜகவால் நல்லதொரு சூழல் ஏற்படும். தமிழக அரசியலை சுத்தப்படுத்த திமுக என்னும் தீய சக்தியை தேர்தலில் தோற்கடித்து அப்புறப்படுத்த வேண்டும். அதுவரை தமிழக பாஜக ஓயாது பணியாற்றும். இவ்வாறு அவர் பேசினார். இதற்கிடையே துக்ளக் ஆசிரியர் எஸ் குருமூர்த்தி பேசினார். வாசகர்களின் கேள்விக்கும் பதிலளித்தார். அவர் பேசும்போது வரும் மக்களவைத் தேர்தலில் திமுகவுக்கு எதிராக நல்ல கூட்டணியை உருவாக்காமல் இருப்பதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தான் காரணம். திமுக சார்பில் பனிரெண்டு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்குகள் உள்ளன. அவர்களிடம் இருந்து ரூ எண்பத்தி ரெண்டு கோடியை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளது. கர்நாடகாவை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் பாஜக மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லை. ராகுல் காந்தியை பிரதமராக்க முயற்சிகள் நடக்கிறது. ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ள இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் யாரும் தயாராக இல்லை. நடிகர் ரஜினிகாந்த் அரசியலில் இறங்குவது குறித்து தீவிரமாக ஆலோசித்து வந்த நேரத்தில் நான் அரசியலுக்கு வந்தாலும் கூட முதல்வராக மாட்டேன், அண்ணாமலையை தான் முதல்வராக்குவேன் என்று என்னிடம் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வராக அண்ணாமலை பதவி ஏற்பது என்பது வரும் மக்களவைத் தேர்தலில் அக்கட்சிக்கு கிடைக்கும் வாக்குகளை பொறுத்தே அமையும் என்று குருமூர்த்தி பேசியுள்ளார்.